ஆண்டவருடைய சமூகத்துல கண்களை மூடி பயபக்தியோடு கூட எதையும் நினைக்காதீங்க. தெய்வத்தை மாத்திரம் நினைத்து ஷபரி காதுடன் நம்மொல்லு ஷிகாந்தடா திலியா கரபா ஷியாந்தலரனமோ. எஸ் லார்ட் டெடி கபௌதுலியா ஷிகாந்தடா தலரனமோ. ஜீசஸ் ஜீசஸ். நீங்க அப்படியே அமைதியாக மாத்திரம் நின்று அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்கலாம். ஷியாந்து லீ கரபோ. இந்த 7வது மாதம் ஜெயத்தின் மாதமாய் கர்த்தர் மாற்ற போகிறார். இந்த 7வது மாதத்துல கர்த்தர் ஜெயத்தை கொடுக்க போகிறார். போன மாதம் கேட்ட கேள்விக்கெல்லாம் அந்த மாதத்துல கர்த்தர் பதில் கொடுக்கிற ஒரு மாதமாய் கர்த்தர் மாற்ற போகிறார். சாந்துடா கபல்லா ஷியாந்தடா தலரனமோ சங்கர மாந்துலி ரிபிகே தடா கராஷியா. ஜீசஸ். ஷபா பாபா பா ஷபா பாபா பாபா. தொடுங்கப்பா, தொடுங்கப்பா, தொடுங்க. காதுடா நம்மொல்லு ஷெக்கே. ஆமே ஆமே ஆமே. மாந்துடா நமோ ஷேகாந்தல ரபோ ஷியாந்தலரனா ஷேகா தடால ரபா கரபா. ஒரு மகிமை மேல இறங்குறதை நான் பார்க்கிறேன். ஷபா பாபா பா ஷபா பாபா பாபா பா. விடாத அவரை. காதுடா மல்லா ஷேகாந்தலரனமோ. Glory to Jesus. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த மாதத்துல நான் உன்னை அபிஷேகம் பண்ண போகிறேன். காதா டலா பாக்கா தூடா நம்மல்லா ஷெக்கே. இந்த 7வது மாதத்துல ஒரு பரிபூரண ஆசீர்வாதத்தை நான் உனக்கு கட்டளையிட போகிறேன். ரிமி தடா தில்லியா ஷெக்காந்தலரனமோ. அப்படி அமைதியாக மாத்திரம் நில்லுங்க. ஆவியானவர் நம் மத்தியில் உலாவி கொண்டிருக்கிறார். சங்கர மாந்துடி நிம்மா ஷேகாந்தடா தலரனமோ. ஜீசஸ் தொடுங்கப்பா. இந்த பிரசன்னத்திற்காய் ஸ்தோத்திரம். Glory to Jesus. மாந்துடி நிம்மொல்லோ ஷெக்கே. ஆமே ஆமே ஆமே. மல்லா ஷெக்கே காதுடா நம்மொல்லோ ஷெக்காந்தலர நமோ ஷியாந்த டாதலரா ஷெக்காதலா கரபௌது டிகே ஷியா ரிகேந்திலியா கரபௌதுட நமோ ஷப கரபௌது டினியா கரா ஷியாந்த டாதலர நமோ. தேவ கரம் மேல வைக்கப்படுகிறது. கர்த்தருடைய கரம் மேல வைக்கப்படுகிறது. ஜீசஸ். ஷபா பாபா பா ஷபா பாபா பாபா பா ஷபா பாபா பா. ஆமென் ஆமென் ஆமென். மாந்துடி நிம்மை கேந்தி டியா ஷியா.
Thank you Father, thank you Father. காதுடா நம்மல்லா ஷேகாந்தலரனமோ. ஜீசஸ், சில தடைகளை கர்த்தர் உடைக்கிறதா. ரீனம்மா ஷேக்கே மௌந்துடா நல்லாரா ஷியா தல்லரா கரபா பா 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 பா. விடாத, அந்த அபிஷேகம் மேலே இறங்குது, ஒரு மகிமை. ஷபா பா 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 ஷபா பா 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 பா. இடம் முழுவதும் ஒரு மகிமை இறங்குறதை நான் பார்க்கிறேன். இங்க நீ தேவ சமூகத்துல காத்திருக்கும் பொழுதே உன் ஜப அறைக்குள்ள வீட்டின் மேல தேவ கரம் வைக்கப்படுகிறது. உன் ஜப அறைக்குள்ள கர்த்தருடைய கரம் வைக்கப்படுகிறது. நீ ஜபிக்கும் பொழுது சில தரிசனங்களை கர்த்தர் கொடுக்க போகிறார். அரிபி கே தடா கரா ஷியாந்தலரணமோ. இந்த மாதத்துல ஒரு பரிபூரணமான ஆசீர்வாதத்தை நான் உனக்கு கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமென். Glory to Jesus. உம்முடைய வெளிப்பாடுக்காய் ஸ்தோத்திரம் ஆவியானவரே. ரீனி மீந்திடியா ஷியாந்தலரணமோ. ஓ, நீ கேட்ட அந்த அபிஷேகம் மேலே இறங்குறதை நான் பார்க்கிறேன். நீ கேட்ட அந்த அபிஷேகம் மேலே இறங்கி வருகிறது. நீ கேட்ட அந்த அபிஷேகத்தை கர்த்தர் வைக்கிறார். உன் சிரசின் மேல தேவ கரம் வைக்கப்படுகிறது. ஆமென். பெற்றுக்கொள்ள அந்த வல்லமையை, பெற்றுக்கொண்ட வல்லமையை, பெற்றுக்கொண்ட வல்லமையை, பெற்றுக்கொண்ட வல்லமையை. ரீனாமா காதுடானா ஷேகாந்தலரணமோ ஷபா தூலி ரிபி கபா ஓ ரிபி கே தடா ஷியாந்தலரணமோ. ஆமென், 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 ஆமென். மகிமைக்காய் ஸ்தோத்திரம்பா, மகிமைக்காய் ஸ்தோத்திரம், மகிமைக்காய் ஸ்தோத்திரம், மகிமைக்காய் ஸ்தோத்திரம், மகிமைக்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதத்துல ஒரு ஊழிய அபிஷேகத்தை கர்த்தர் உன் மேல வைக்கிறார். ஒரு ஊழிய அபிஷேகம் மேலே இறங்கி வருகிறது. பரலோகத்திலிருந்து ஒரு ஊழிய அபிஷேகம் மேலே இறங்கி வருகிறது நான் பார்க்கிறேன். ரீனா மல்லா தடா தூடானா மல்லா ஷெக்கே. ஓ glory to Jesus.